கேன் கேனாக எண்ணெய் ஊற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெயை கூட கீழே இருந்து தான் மேலே எடுத்துகிட்டு போவாங்க, நடந்து தான் போவாங்க. மேலெலாம் எதுவும் வழித்தடம்னா நம்ம காட்டுக்குள்ளே முள் காட்டில் நடப்பாங்க பார்த்தீங்களா சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அதில் இருக்கும். ஃபுல்லாக பாறை அந்த மாதிரி தான் இருக்கும் அதுலேயுமே. அது இன்னமும் எனக்கு தெரியாது அது எந்த பக்கம் தடை போகுதுன்னு. நான் நிறைய டைம் நான் போயிருக்கேன். ஆனால் அதில் வந்து அந்த நிழல் தெரியுது பாருங்கள், அதில் கீழே இருந்து தான் போகிறாங்க. ஆனால் எந்த பக்கம் வழி இருக்குன்னு தெரியல. அந்த ஃபுல்லாக மரமாக இருக்கிறதுனால தெரியல அது வழி. அதே மாதிரி அந்த பக்கம் தளவாய்ப்பட்டி அதுலேருந்தும் மேலே ஏறி வந்து சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி அதில் வந்து ஒரு மாவு மாதிரி தருவாங்களாம். அது வந்து என்ன மாவு, பச்சரிசி மாவில் பச்சரிசியில் வந்து வெல்லம், எள் இந்த மாதிரி நிறைய வந்து மிக்ஸ் பண்ணி தருவாங்களாம். அது அது என்ன வேறு என்னென்ன பண்ணுவாங்கங்கிறது தெரியாது. ஏன்னா நம்ம அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அது டேஸ்ட்டே தெரியும். அது வந்து வாங்க அதோடைய கதை என்னான்னு தெரியல. நான் அதை கதை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து நான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் இன்னொரு டைம் வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுமே வந்து சாமி கும்பிடுவாங்க பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மலையிலையுமே வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மலை இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மலை இருக்குது. இதில் வந்து அந்த தென்னை மரம் மறைச்சிக்கிச்சு. அதில் வந்து சிவன் இருக்குது. நான் இன்ன வரைக்கும் போனதில்லை. இங்கே வந்து ஒரு வருஷம் ஆகுது, நான் இன்ன வரைக்கும் போனதில்லை. அதில் வந்து சிவன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அக்னீஸ்வரன் சொல்லி சொன்னாங்க, அக்னீஸ்வரன் சொல்லி சொன்னாங்க. அதில் தான் எப்பவுமே வந்து டைம் சொல்லும் எங்களுக்கு. அந்த மலையில தான் டைம் சொல்லும் கோவிலேருந்து. ஏன்னா இது கிராமங்கிறதுனால எல்லாம் வேலைக்கு போவாங்க பெண்கள்லாம். அது டைம் கரெக்டாக அந்த டைம் சொல்லும்போது அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு மேடு ஏறிடுவாங்க. 2 மணி வரைக்கும் டைம் சொல்லும். அப்புறம் மீறி போனால் ஒரு 3 மணி வரைக்கும் டைம் சொல்லும், காலையில் 6 மணிலேருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். 1 மணி ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் டைம் சொல்லும், உங்களுக்கே தெரியும். சவுண்டு கேட்குமா என்னங்கிறது தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி ஏதாவது ஒரு கோவில் இருந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகன் கோயில் வந்து பக்கம், பெத்தநாயகம்பாளையம் முருகன் கோயில் வந்து நாங்கள் இருக்கிற பக்கம் கொஞ்சம் பக்கம். பக்கம்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் போகணும். சொல்லப்போனால் நான் முன்ன ஒரு மலை காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை தாண்டி தான் போகணும்.
இப்போ கூட இடையில ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் போயிட்டு தான் வந்திருந்தேன் அங்கே முருகன் கோயிலுக்குமே கூட. இன்னும் இங்கே இருக்க சிவன் கோயிலுக்கு மட்டும்தான் நான் இன்னும் போகலை. அதுவும் வந்து இந்த வாரம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். ஏன்னா இந்த வாரம் வந்து விரதம் விடணும் நடு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த வாரம் போகணும். கண்டிப்பாக நான் போனேன் அப்படின்னா ஒன்று வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நான் லைவ்லையாவது காமிக்கிறேன். ஃபுல்லாகவே மரமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து காற்றுமும் இல்லை, மழையுமே இல்லை. பாருங்கள், ஃபுல்லாகவே மழை தான். அதே மாதிரி அந்த தென்னை மரத்தை தாண்டி ஒரு கிட்டேயே மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலையில் வந்து அந்த மலைக்கு அந்தாண்ட ஒரு ஊர் இருக்குது. அது என்ன ஊருன்னு தெரியல. அங்கே வந்து இப்போ இடையில தேர் போட்டிருந்தாங்க, ஒரு விசேஷம் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்கிறது இங்கே நல்லா சவுண்டு கேட்கும். ஏன்னா அமைதியாக இருக்குது. நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் மேட்டு சைடுங்கிறதுனால அமைதியாக இருக்கிறதுனால நல்லா தெளிவாக காது கேட்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து காட்டு வேலை எல்லாத்துக்குமே சரியாக போயிடும். எல்லாருமே 2 ஏக்கரு 3 ஏக்கரு இந்த மாதிரி வந்து வயல் வச்சுருக்காங்க. 3 ஏக்கரு 5 ஏக்கரு 6 இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதனால் எல்லாத்துக்குமே யாரும் யார் வீட்டுக்கு போக மாட்டாங்க. அந்த கதை பேசுகிறாங்க, வீட்டுக்கு வீடு போய் கதை பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி யாருமே யார் வீட்டுக்குமே போக மாட்டாங்க. பாருங்க, அங்கே வீடு தெரியுது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தூர தூரத்தில் தான் வீடு இருக்குது. யார் வீட்டில் நடக்கிறத சொல்லவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. இது வந்து பக்கத்து காடு. இந்த காட்டுக்காரங்க கூட வருவாங்க, ஏதாவதுனா பேசுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து யாரும் பேச மாட்டாங்க. நான் அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். இந்த வீட்டில் உட்காந்து பழமை பேசுறதுன்னு சொல்லுவாங்க.